வேட்புமனு தாக்கல் செய்த பிறகாக தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் அந்த நேரலை காட்சிகள் என் வேட்பு மனுவை தாக்கல் செய்துவிட்டு வரவிருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் ஏனென்றால் ஆண்டு காலமாக தமிழ்நாடு முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளது குறிப்பாக மத்திய அரசு அதுவும் மோடியின் தலைமையில் உள்ள மத்திய அரசு தமிழ்நாட்டை பாரா முகமாகவே உள்ளது தமிழ்நாட்டுக்கு வித ஒரு வளர்ச்சி திட்டமோ வரவில்லை கஜா புயல் வந்தபோது கூட தாக்கல் போலது பிரதமர் மோடி வந்து பார்க்கவில்லை ஆனால் தேர்தல் அறிவித்தவுடன் வார வாரம் வந்து தமிழ்நாட்டுக்கு வருகிறார் பல புது புது திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுக்கிறார் நான் கேட்கிறேன் நாங்கள் ஆண்களாக எங்கே போனது பிஜேபி எங்கே போனது ஓடி பாருங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல திட்டம் வரவில்லை இன்றும் சென்னை குறிப்பாக சொல்லப்பெற்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கூட்டணி க கட்சியில் இருந்தபோதுதான் இந்த மெட்ரோ திட்டமே சென்னைக்கு வந்தது இன்று போக்குவரத்து நெரிசல் நெரிசலை தவிர்ப்பது எந்த ஒரு திட்டத்தையும் இவர்கள் கொண்டு வரவில்லை கண்டிப்பாக மே இருபத்தி மூன்றுக்கு பிறகு அமையும் உள்ள சார்பட்ட முற்போக்கூட்டின் சார்பில் கண்டிப்பாக அமையும் அமைய போது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கும் குறிப்பாக மத்திய சேனைக்கு பல நல்ல திட்டங்கள் வந்து அமையும் என்று கூறுகிறார் மேலும் என்றால் வேலை வாய்ப்பு இரண்டு கோடி இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கொண்டு வர என்று சொன்னார் மோடி இங்கே இருக்க இளைஞர் படித்து விட்டு இன்ஜினியரிங் படித்து விட்டு இளைஞர்களுக்கு மாத சம்பளம் எட்டாயிரம் ரூபாய் தான் இதே எங்க ஐ யூபிஏ அரசில் இருக்கும் போது பார்த்து என்றால் எடுத்து ஐடி புரட்சி நடந்தது அப்போது இளைஞர்களெல்லாம் நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைத்தது இன்றைய படித்து விட்ட இளைஞர்கள் அவர் படித்த படிப்புக்கும் செய்கின்ற வேலைக்கும் சம்மந்தம் இல்லை பார்த்தீங்களா ஸ்விக்கி இல்ல போய் சாப்பாடு டெலிவரி தான் பண்ணிட்டு இருக்காங்க இந்த நிலையை மாற வேண்டும் வேலை வாய்ப்பு பெருகிட வேண்டும் அதற்கு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அமைய வேண்டும் காவலர் தலைவர் சொன்ன தளபதி சொன்னது போல் நிரவ் மோடிக்கு காவலர் அதானிக்கு காவலர் அம்பானிக்கு காவலர் இந்தியாவுக்கு காவலரே இல்லை பாஜக தமிழ்நாட்டில் இருப்பது பாஜகவின் அடிமை கூட்டணி தடுக்கிறந்த மூன்று ஆண்டுகளாக அடிமைகள் இருந்தவர்கள் இன்று வாய்க்குழியே பேசியவர்கள் டயர் நக்கி எடுபுடி என்று சொன்னவர்களால் இப்போது யாருக்கு டயர் நக்கி கொண்டிருக்கிறார்கள் யாருமே என்றால் குறிப்பாக பத்ய சென்னை வந்து

குடிநீர் பிரச்சனை தலை தூக்கி நிற்கிறது இதற்கு இந்த அரசு ஒன்னும் செய்யவில்லை அது மட்டும் இல்ல மின்வெட்டு வந்துருச்சு மின்மிகை மாநிலம் மின்மிகை மாநிலம் என்றாக இன்னைக்கு சென்னையிலே மின்வெட்டு வந்துருச்சு பாருங்க எலக்ஷன் முடிஞ்ச உடனே ஒன்னும் கொடூரமாக இந்த மின்வெட்டும் தண்ணீர் பிரச்சனையும் தலை தூக்கும் நன்றி போதும் மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்த நேரலை காட்சிகளை பார்த்தோம் மத்திய சென்னைக்கு தேவையான அனைத்து வளர்ச்சித் திட்டங்களையும் ஆட்சிக்கு வந்த பின்னர் திமுக நிச்சயம் செய்யும் என்ற வாக்குறுதி அவர் அளித்திருக்கிறார் அதே நேரத்தில் தற்போது இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகள் மீதான பல்வேறு விமர்சனங்களை தயாநிதி மாறன் முன்வைத்திருக்கிறார் தொடர்பான விரிவான விவரங்களை பின்னர் வரும் செய்தி தொகுப்புகளில் பார்க்கலாம்